முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் ஆயிரக்கணக்கான நிலப்பரப்பு கொண்ட சொத்துக்களை கடந்த மூன்று மாதத்தில் வாங்கி குவித்திருப்பதாக தகவல் ஒன்று உலா வருகிறது. ஊழல் வழக்கில் என்னதான் முதல்வர் குடும்பம் சிக்கியிருந்தாலும் சொத்து சேர்ப்பதில் இருந்து பின்வாங்குவதில்லை என கூறப்படுகிறது. இதுவரை திமுகவிலும் தமிழக அரசியலிலும் ஸ்டாலின் மருமகன் sabarissn திரைக்கு பின்னால் செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது நேரடியாக அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். sabarissn எப்போதும் பொதுவெளியில் மு க ஸ்டாலின் மருமகனாக கட்சியிலோ ஆட்சியிலோ செல்வாக்கு செலுத்துபவராக தன்னை காட்டிக் கொண்டதில்லை. அதே நேரத்தில் sabarissn திமுகவில் ஒரு அதிகார மையமாக உருவானதும் நடந்தது. திமுகவில் சபரீசனின் பணிகள் பெரும்பாலும் திரைக்கு பின்னாலே நடந்து வந்தன. sabarissn திமுகவுக்கு பெண் என்ற நிறுவனம் மூலம் தேர்தல் பணிகள், வேட்பாளர்கள் தேர்வு, கருத்து கேட்பு விளம்பரம் செய்வது என பல வகையில் திமுகவுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். துணை முதலமைச்சர் தேர்வில் கூட sabarissn பங்கு இருந்தது வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. இது தவிர அரசு துறையில் முக்கியமாக வருமானம் ஈட்டக்கூடிய துறையில் கவனம் செலுத்தி வந்தார். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை நடந்த போது கூட அமலாக்கத்துறை பறிமுதல் செய்த செல்போனில் சபரீசனுக்கு என்று தனிப்பட்ட ஒரு ஜிமெயில் மூலம் கணக்கு வழக்குகள் எல்லாம் பரிமாற்றம் நடந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்தது. தற்போது டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக உதயநிதியின் நண்பர் ரதீஷ், விக்ரம் ஜூஜு உள்ளிட்டோர்கள் தலைமறைவாக இருப்பதால் அமலாக்கத்துறை உதயநிதியை நெருங்கும் என்பதால் ஸ்டாலின் மௌனம் காத்து வருகிறார். ஸ்டாலின் டெல்லி சென்றது அமலாக்கத்துறையின் அடுத்த குறி என பல தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னதாக தேனி மாவட்டம் போடியில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு ஏலக்காய் எஸ்டேட்டுகள் வாங்கியதாகவும் அங்கே சென்ற போது அவரை ஏராளமானவர்கள் தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் கடந்த மாதம் வால்பாறை சென்று மூன்று எஸ்டேட்டுகள் வாங்கியதும் ஊட்டி கூடலூரில் மூன்றாயிரம் பரப்பளவில் நிலம் வாங்கியதாகவும் இங்கெல்லாம் செல்லும் போது பிரச்சனை ஏதும் வரக்கூடாது என்பதற்காக கூடவே பவுன்சர்களை கூட்டிச் சென்றதாகவும் பத்திரிகையாளர் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஆனால் இதற்கான நம்பகத்தன்மையான ஆதாரம் ஏதும் இல்லை. அந்த நபர் யார் பெயரில் ரெஜிஸ்டர் செய்தார் என்ற எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் கூட இந்த இடங்களை வாங்க இவ்வளவு பெரிய தொகை எங்கிருந்து வந்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. நான்காண்டு ஆட்சியில் தமிழகத்தில் முதலீடு என்பது பெரிய அளவில் இல்லை. ஆனால் முதல்வர் குடும்பம் மட்டும் செழிப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.